ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்காக ஒரு சில விஷயத்தில் வந்து அவங்கக்கிட்ட நான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சஜஷன் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது, சஜஷன் வந்து நம்மளால் வந்து கேட்க முடியாத விஷயத்தில் நம்ம வந்து கேட்காம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா இப்பப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். அதையெல்லாம் நான் வந்து முடிகிற அளவுக்கு முடிச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து எல்லாமே சரியாயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படிலாம் நான் வந்து சொல்லலை, எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த இதுலேயுமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கோ இல்லையோ அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து முடியாத விஷயத்த நம்ம வந்து பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் அதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் வந்து பேச வேண்டாம், இப்பப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சரியாக வந்து ஒரு மனசார ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிட்டாலே போதும், அதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே உங்களுக்கு அதெல்லாம் வந்து நான் சொல்லணுங்கிறதெல்லாம் நீங்களாக வந்து இது பண்ணிக்கிற விஷயந்தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எப்பப்போ எந்தெந்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு வே கிடைக்குதோ அந்த வேவை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோனாலே போதும், அதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து எதுவும் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன சரியாக வருதோ அதை வந்து சரியாக பார்த்துக்கிட்டோனாலே போதும், அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து இப்பப்போ வந்து அவங்களுக்காக நான் வந்து பேசுகிறேனோ பண்ணுறேனோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு ஒரு சரியான ஒரு இதாக இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானும் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு யாரையும் வந்து நம்ம குறை சொல்லவோ இல்லை அது இதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கோ நம்மளுக்கு வந்து டைம் இல்லை. டைம் இருந்தாலுமே அதை வந்து நம்ம பார்த்துக்கிறதுக்கான அர்த்தங்கிறது நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குமோ அதெல்லாம் வந்து சரியாக இருக்கிறதா தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், இப்பப்போ வந்து உங்களுக்கு அவங்களுக்காக வந்து எந்த விஷயத்தில் நம்மளால் வந்து சரியான ஒரு இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து முடியாத விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கரெக்டான வேவை வந்து நம்ம கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே போதும், அதுதான் நம்மளுக்கு ஒரு சரியான பார்ட்டாக இருக்கும். அந்த பார்ட்டை நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு போனோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கு தான் நாங்களும் வந்து முயற்சி பண்ணுறோம்.
அந்த முயற்சி சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் ஆசைப்படுறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கு வந்து வேறு வேறு விஷயங்களை நம்மளால் அவங்கள வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறதுக்காக நான் விஷயத்த நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன், நீங்கள் ஒன்றும் எதை பற்றியும் எந்த விஷயத்துலையும் சரியான ஒரு இதை வந்து நம்மளுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து எந்த விதத்துலேயுமே யாருக்காகவும் நம்மளை வந்து பக்குவப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் எதை பற்றியும் வந்து சரியான ஒரு இதை வந்து நீங்கள் தான் வந்து பண்ணணும் செய்யணுமே தவிர எனக்கு இதுக்கு மேலே வந்து பயமான ஒரு விஷயங்களை நீங்கள் சொல்லாமல் இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, கரெக்டு தான் கரெக்டு தான், நீங்கள் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டு தான், வேறு வேறு வழியை நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குவோம், எதாக இருந்தாலும் நம்மளால் வந்து முடிஞ்ச விஷயங்கள்ல நம்ம வந்து பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இது பண்ண வேண்டியதுதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எப்போதுமே என்னால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்காம இருக்கிறதுக்கு வந்து அந்தந்த நேரம்.